Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து எல்லாருமே விலகி போகிறாங்க, நிர்வாகிகள்லாம் விலகுறாங்க, கூண்டோடு காலி அப்படின்னு நியூஸ் போடுறவங்களுக்கு எல்லாம் இப்போ நான் ஒரு செய்தி சொல்கிறேன். டிவிகேலேருந்து ஒரு பெண், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இவங்க பயங்கரமாக முன்னிலைப்படுத்தப்பட்டாங்க. தாவேக்கால தாவேக்கானாலே இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துச்சு. அவங்க கூட செல்ஃபி எடுக்கிறது என்ன, அவங்க எங்கே போனாலும் அவங்களோட சுற்றி ஆட்கள் இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாராக இருந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இவங்க நிலைமை என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து முற்று முழுக்க தாவே கலந்து ஒதுக்கப்பட்டு இவங்க தாவே கலந்து வெளியே வந்து ஒரு மீட்டிங்லேருந்து வெளியே வந்துட்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஜால்ரா அடிக்கிறவங்க, எல்லாருமே பொய் பேசுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கட்சியிலேருந்து விலகிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்படி ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஜால்ரா அடிச்சுட்டு பொய் பேசிக்கிட்டு, அதுவும் இப்போ இவங்க வந்து கொஞ்சம் முகமாக மாறுறாங்க. தாவேக்காவோட முகமாக இவங்கெல்லாம் மாற மாறும்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள அடிச்சு வெளியே போமிச்சிடுறீங்க. எப்படி அவங்க கட்சி வளரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இவங்களுக்கு என்னன்னா விஜய் விஜயை மட்டும்தான் உயர்த்தி பேசின கொள்கை அது என்னென்னலாம் தெரியாது. ஒருத்தர்லாம் ஒரு ஆங்கர் கேட்குறாரு, இந்த மாதிரி தமிழ் தேசியமா திராவிடமா எதை நீங்க வந்து சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும் போது அது தலைவர் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. என்ன தலைவர் முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு உங்களோட பேசிக் அறிவு இருக்கா? தலைவர் சொல்றது தானா, நீங்க சொல்லுங்க. தமிழ் தேசியமா திராவிடமா முதல்ல என்னன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க திரைப்படம் மோகம் மட்டும்தான். இவங்க இந்த இளைஞர்களுக்கு வந்து திரைப்படம் படம் பார்க்கணும், படத்தை வந்து என்ஜாய் பண்ணணும், படத்தை பத்தி பேசணும், படம் நல்லா இருக்கா, நூறு கோடியா இரநூறு கோடியா முந்நூறு கோடியான்னு வசூல் பண்ணணும், அதுல ஒரு பெருமை, அதுல ஒரு ஜாலி இருக்கு போகுது இவங்களுக்கு. இல்லைன்னா இப்போ காலையில் எழுந்திரிச்சோன்னே பால் ஊற்றி செலிப்ரேஷன் பண்ணணும், இதுதான் இவங்களுக்கு தெரியும். இதை தாண்டி அரசியலாக என்ன பண்ணணும், அரசியலாக யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக தெரியாது அப்படின்றது ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.